ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா அம்மனுக்கு தீர்த்தம் வாக்குறதுக்காக எல்லாரும் கோவிலுக்கு வந்திருக்காங்க. அப்படின்னு பார்த்து ஐயர் ஓடி வந்து, அம்மா அம்மனோட சிலையை காணுமா, திருடு போயிடுச்சு அப்படின்னு போதும், ஐயோ அம்மா என்னம்மா இது உனக்கு வந்து சோதனை அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து டென்ஷன் ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் அந்த கூட்டத்தில் இருக்கிற ஒருத்தங்க, ஐயோ கும்பாபிஷேகம் வேற நெருங்கிடுச்சு, இந்த மாதிரி நிலைமையில சிலை வந்து காணாம போனது ஏதோ அபசகுண மாதிரி இருக்கே, எங்க ஊருக்கு கேடு நடக்க போதும்னு பயமா இருக்குமா அப்படின்னு போதும் இந்த பக்கம் சிவனாண்டி அதுல ஒரு ஆளை செட் பண்ணி வச்சுட்டு கண்ணை காமிச்சதும் உடனே அந்த ஆள் வந்து இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த சாமுண்டீஸ்வரி தான் ஆமா, அவங்க தான் திருடி இருக்காங்க அப்படின்னு போதும் பாட்டியிலிருந்து எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. அடப்பாவி, தேவையில்லாம எதுக்குடா என் மருமக மேல பழி போடுற அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து சத்தம் போடுறாங்க. இது எல்லாத்தையும் நம்ம டிடெக்டிவ் தீபா வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இங்க பாரு, சாமுண்டீஸ்வரியம்மா நம்ம ஊருக்கு எவ்வளவு நல்லது பண்ணிருக்காங்க தெரியுமா, நீ என்னன்னா அபாண்டமா அவங்க மேல பழி போடுற அப்படின்னு சொல்லி ஊர்க்காரங்களும் அந்த ஆளுக்கு வந்து திட்டிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, நான் என் கண்ணால பார்த்தது தான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு போது, ஏய் நீ என்னத்த கண்ணால பார்த்த அப்படின்னு கார்த்திக் சத்தம் போடுறாங்க. இங்க பாருங்கம்மா, நைட்டு இந்த ஊர் நான் நைட்டு இந்த கோவில் பக்கமா வந்தேன் அப்படின்னு பார்த்து மணி சத்தம் கேட்டுச்சு. அப்போ கோவிலுக்குள்ள ஏதோ ஒன்னுட்டு நேரா உள்ள வந்து பார்க்கலான்னு தான் வந்தேன். அதுக்குள்ள ஒருத்தங்க ஓடி போற மாதிரி இருந்துச்சு. எனக்கு அப்படியே அச்சியசலா சாமுண்டீஸ்வரி அம்மா மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்னு போதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. என்னது, என் மருமக கோவில்ல வந்து சாமி சிலையை திருடிட்டு போனாளா? டேய், எந்த பொய்யா இருந்தாலும் யாரும் நம்புற மாதிரி சொல்றா, சிலையை திருடுறதால என் மருமகளுக்கு என்னடா லாபம் வந்துச்சு அப்படின்னு பாட்டி வந்து சத்தம் போட்டதும் உடனே அந்த ஆள் வந்து, ஏமா அவங்க ஷேப்போ புடவை கட்டின விதம் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது எனக்கு சாமுண்டீஸ்வரி அம்மா மாதிரி தான் தோணுச்சு. நான் அடிச்சு சொல்றேன், அவங்க தான் சிலையை திருடி இருக்காங்க. அவங்க கும்பாபிஷேகத்துக்கும் கோவில் பக்கம் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதான் அவங்க வஞ்சத்திலேயே சிலையை வந்து திருடிட்டாங்க. உங்க மேல இருக்கிற கோபத்தை நம்ம கோவில் மேல காட்டியிருக்காங்க, அதான் அவங்களோட நோக்கமே அப்படின்னு போதும், ஆமா ஆமா இந்த ஆள் சொல்றது சரிதான் அப்படின்னு விருமாண்டி முத்துவேல்லாம் பேசும்போதோ, இங்க பாருங்கடா அபாண்டமா என் மருமக மேல பழி போடாதீங்க, இந்த ஊருக்குன்னு என் மருமக சொல்லாமலே எவ்வளவோ பண்ணியிருக்கா, போய் போய் அவ மேல பழி போடுறீங்க, இது அந்த அம்மனுக்கே அடக்காதுடா அப்படின்னு போதும் இந்த பக்கம் பார்த்தோம்னா, இங்க பாருங்க, என் மேல சந்தேகப்பட்டு என் வீட்டை வந்து சோதனை பண்ண ஆள் அனுப்பினீங்கல்ல, இப்போ சந்தேகம் ஒன்று வந்துச்சா? அது யார் வீடா இருந்தா என்ன, கண்டிப்பா சோதனை போட்டு தான் ஆகணும். இப்போ என் வீட்டுல சோதனை போட்ட மாதிரி சாமுண்டீஸ்வரி வீட்லயும் சோதனை போடணும் அப்படின்னதும் இதை கேட்டு நம்ம கார்த்தி பாட்டி எல்லாம் அதிர்ச்சி ஆறாங்க. இங்க பாரு விருமா, ஏற்கனவே உனக்கு இங்க பகை, இதான் வாய்ப்புன்னு உன் பகையை கொண்டு என் மருமக மேல காமிக்காத அப்படின்னு போதும். இங்க பாருங்க, விருமாண்டி சொல்றதும் சரிதானேம்மா, சந்தேகம்னு வந்துட்டா சோதனை போட்டு தானே ஆகணும். நாங்க நம்புறோம்மா சாமுண்டீஸ்வரி அம்மா சிலையை திருடலன்னு, ஆனா இங்க இருக்கிற சில பேர் நம்பணும் இல்லையா, அதுக்காக சோதனை போடுறதை விட்டா வேற வழி இல்லம்மா அப்படின்னு ஊர்க்காரங்க சொன்னதும் சரி அப்புறம் என்ன, போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி வர சொல்லுங்க, இது சாமி சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்னதும் உடனே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி போலீஸை வரவழைக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா என்ன ஆச்சு அப்படின்னு போதும், இங்க பாருங்க ஐயா, இவன் நைட்டு வரும்போது ஒரு பொம்பளை சிலையை திருடுறத பார்த்துருக்கான், கோவிலுக்கு வந்திருக்கிறத பார்த்துருக்கான். ஆனா விடிஞ்சு வந்து பார்த்தா சிலையை காணோம். எங்களுக்கு அந்த சாமுண்டீஸ்வரி மேலதான் சந்தேகமா இருக்கு. சந்தேகம்னு வந்துட்டா சோதனை போடணும் இல்லையா, அதனால நீங்க அவங்க வீட்டுல போய் எங்க கோவிலோட அம்மன் சிலை அங்க இருக்கான்னு சோதனை போடணும் அப்படின்னதும் உடனே நம்ம கார்த்திக் வந்து, இங்க பாருங்க சார், வெறும் சந்தேகம் தான் வந்திருக்கு. ஒருவேளை அங்க சிலை இல்லைன்னு சொன்னா மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடும். அவங்க வேற இந்த ஊரோட தலைவர், அதனால எனக்கு ஒரு அரை மணி நேரம் டைம் கொடுங்க, சிலை யார் திருடி இருந்தாலும் நான் எப்படியாச்சும் கண்டுபிடிச்சி கொடுக்குறேங்கிற மாதிரி கார்த்திக் சொன்னது. எனது அரை மணி நேரமா? அப்படி பார்த்தா உன் அத்தை திருடி வச்சதுக்கு நீ உடந்தையா இருந்து அங்கிருந்து தோண்டிட்டு வர மாதிரில பேசிட்டு இருக்க, அதெல்லாம் முடியாதுங்க ஐயா, யாரையும் நம்புறதுக்கு தயாரா இல்லை, நீங்க போய் சாமுண்டீஸ்வரி வீட்டுல சோதனை போடுங்க அப்படின்னு பெருமாண்டியும் கொஞ்சம் பேரும் சொன்னதும், ஆமா சார், நீங்க இங்கிருந்து அசையவே கூடாது, நீங்க கோவில்ல இருங்க அப்படின்னுட்டு போலீஸ் ஊர்க்காரங்க எல்லாரும் கிளம்புறாங்க. அப்போ நம்ம கார்த்தியும் சார் நானும் வரேன் அப்படின்னுட்டு கிளம்புறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த தீபா நேரா சாமுண்டீஸ்வரிக்கு ஃபோன் போட்டு, இங்க பாருங்க மேடம், இந்த கோவில்ல என்ன ஆச்சு தெரியுமா அப்படின்னு நடந்த அத்தனை விஷயத்தையும் சொல்றாங்க. இங்க உங்க மாமியாரும் இந்த பக்கம் அவங்களோட பேத்திங்களும் தான் சப்போர்ட் பண்ணாங்களே தவிர மற்ற யாரும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண இல்லை. சந்தேகத்தின் பேர்ல உங்க வீட்டை வந்து சோதனை போட வராங்க அப்படின்னதும் சாமுண்டீஸ்வரி செம கடுப்புல இருந்துட்டு இருக்காங்க. ஓஹோ, அந்த அளவுக்கு வந்துருச்சா, இன்னைக்கு வரட்டும் அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரி வீட்டு வாசல்லே நின்றுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ஊர் மக்களும் போலீஸும் வந்துடுறாங்க. இங்க பாருங்கம்மா, சாமியோட சிலை திருடு போயிருக்கு, எங்க உங்க வீட்டுல தான் புதைக்கப்பட்டிருக்குமோன்னு ஊர் மக்கள் சந்தேகப்படுறாங்க. சந்தேகம் ஒண்ணு வந்துட்டா சோதனை போட வேண்டியது எங்களோட கடமை, அதனால உங்க வீட்டை நாங்க சோதனை போடணும் அப்படின்னது சாமுண்டீஸ்வரி செம்மையா டென்ஷன் ஆகிறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தா நான் இந்த ஊருக்கே எவ்வளோ விஷயங்கள் கேட்காமலே பண்ணியிருக்கேன், அது மட்டும் இல்லாம சிலையை திருடுறதால எனக்கு என்ன லாபம் வரப்போகுது, நீங்க யார் பேச்சை கேட்டுட்டு என் வீட்டை சோதனை போட வந்திருக்கீங்க, இங்க பாருங்க, என் அனுமதி இல்லாம நான் என் வீட்டுக்குள்ள போக விடமாட்டேன் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொல்லும் போது, இங்க பாருங்கம்மா, சந்தேகம் பண்ணு வந்துட்டா சோதனை போட வேண்டியது எங்க கடமைமா, இதை விட்டா எங்களுக்கு வர வழி தெரியல அப்படின்னு போதும் இந்த பக்கம் நம்ம கார்த்தியும் அத்தை இங்கே பாருங்க அத்தை, கண்டிப்பாக சிலை நம்ம வீட்டில் இல்லை, அப்படி இருக்கும்போது நீங்கள் டென்ஷன் ஆக வேணாம் அப்படிங்கிறாங்க கார்த்தி. மாப்பிள்ளை சிலை இல்லைன்னு எனக்கும் தெரியும், சோதனை போட்டால் அதுக்கப்புறமா எனக்கு நீ என்ன மரியாதை, நல்லா ஒரு விஷயத்த கேட்டுக்கோங்க, சிலை மட்டும் என் வீட்டுக்குள்ளே இல்லாமல் இருந்துச்சு அதுக்கப்புறமா இந்த சாமுண்டீஸ்வரியை வேற மாதிரி பார்ப்பீங்க, உங்கள் ஊருக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைங்கிற மாதிரி சாமுண்டீஸ்வரி சொன்னது. சரிம்மா முதல்ல சோதனை போட விடுங்க அப்படிங்கிறாங்க. உடனே நம்ம சாமுண்டீஸ்வரி வீட்டுக்குள்ளே போய் எல்லா இடங்கள்லையும் சோதனை போட்டு பார்க்குறாங்க, எங்கேயுமே காணோம். இங்கே பாருங்க ஐயா, வீடு மட்டும்தான் இருக்கா என்ன, தோட்டம் பின் வாசல் எல்லாம் தேடுங்க அப்படின்னு போதும் தோட்டத்துல இருந்து எல்லா இடங்கள்லையும் சோ அங்கே பார்த்தோம்னா சிலை இருக்கிறதுக்கான எந்த அடையாளங்களும் இல்லை. ஆனால் நிறைய மஞ்சப்பை, ஒரு பில்லிசுனியை பண்ணுறதுக்குரிய விஷயங்கள் என்னெல்லாம் இருக்குமோ அப்படி மஞ்சள் குங்குமம் இருந்து எல்லாமே இருக்குது. இதை பார்த்து எல்லாரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. ஏமா என்னம்மா இது, என்ன சிலையை திருடிட்டு வந்து ஏதும் பில்லிசுனியை பண்ணுறியா அப்படின்னு சிவனாண்டி கேட்டதும், ஏய் சிவனாண்டி அவ்வளோதான் உனக்கு மரியாதை அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொன்னதும், என்னம்மா இது சிலை காணாமல் போயிருக்கு, அதே மாதிரி இந்த பூஜை நைட்டில் தான் நடந்திருக்குங்கிறதுக்குரிய அடையாளமாகவும் இருக்கு, எங்களுக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு அப்படின்னு போதும் இங்க பாருங்க எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, இது எப்படி வந்துச்சுன்னு கூட எனக்கு தெரியாது அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொன்னதும் இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு, உடனே பஞ்சாயத்தை கூட்டுங்க, இந்த அம்மா தான் சிலையை திருடி ஏதோ பண்ணிட்டாங்க போல இருக்கு அப்படின்னு சிவனாண்டி அபாண்டமா பழி போட்டதும் உடனே பார்த்தோம்னா பஞ்சாயத்தை வந்து கூட்டிடுறாங்க. அங்க பார்த்தோம்னா பஞ்சாயத்துல சாமுண்டீஸ்வரியை நிப்பாட்டி வச்சிருக்காங்க. ஏமா இங்க பாருங்க, ஒழுங்கு மரியாதையா சிலையை எங்க வச்சிருக்கீங்க, என்ன பண்ணீங்கிற உண்மையை சொல்லுங்க, இல்லைன்னா நடக்கிறது வேற மாதிரி இருக்கும். ஏன்னா சிலை திருடு போனதுக்குரிய சில விஷயங்கள் வந்து உங்க வீட்டில் தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பஞ்சாயத்து தலைவர் சொன்னதும், இங்க பாருங்க சிலையை திருடுறதுக்கு எனக்கு என்ன அவசியம் இருக்கு, நான் சத்தியமா சொல்றேன் சிலைக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நான் சிலையை திருடவும் இல்லையா, என்ன நம்புங்க அப்படின்னு போதும் எங்க சிலையை திருடி இருக்காங்கன்னு அவங்க வீட்டில் பில்லி சுனியை செஞ்சதுக்குரிய அடையாளமே இருக்கு, இதை விட என்ன ஆதாரம் வேணும், இந்த அம்மா தான் சிலையை திருடி இருக்காங்க அப்படின்னு சிவனாண்டி முத்துவேலு சொன்னதும் இந்த பக்கம் நம்ம சாமுண்டீஸ்வரி எவ்வளவோ சொல்லியும் பஞ்சாயத்து தலைவர்கள் கேட்குற மாதிரி இல்லை. அப்போ நம்ம கார்த்திக் வந்து இங்கே பாருங்கய்யா, அதான் அவங்க அவ்வளோ தூரம் தான் சிலையை திருடலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, அதனால தயவு செய்து எனக்கு இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் டைம் கொடுங்க, அதுக்குள்ள சிலை எங்க இருக்குன்னு நான் கண்டுபிடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு கார்த்திக் சொன்னதும், அதான் அந்த புள்ள அவ்வளோ தூரம் சொல்லுது இல்லப்பா, ஒரு நாள் தான் டைம் கொடுத்து பார்ப்போமே, சாமுண்டீஸ்வரி அம்மாவும் அப்படிப்பட்டவங்க கிடையாது அப்படின்னு ஒரு தலைவர் ஒருத்தர் சொன்னதும் உடனே ஊர்க்காரங்களும் சம்மதிச்சிடுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரொமோ முடிஞ்சிருது. ஸோ கண்டிப்பாக கார்த்திக் சிலையை எடுத்துட்டு வர போறாங்க. நம்ம சிவனாண்டி முத்துவேலுக்கு ஆப்பு வைப்பாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.